வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவிப்பின்படி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு விலையின்றி வீடு அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் பதினாறு புதிய காவல் நிலையங்கள், இருநூத்தி எண்பது இன்ஸ்பெக்டர்கள் பணியிடம் உருவாக்கி காவல் நிலையங்கள் தரம் உயர்த்தப்படும் என்று பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அரசு பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அகவிலைப்படி இரண்டு விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும் என்று முதல்வர் அறிவிப்பின்படி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் இன்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் துணைவேந்தர் நியமனம் தொடர்பான மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. கடன்களை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டு சிறை, ஐந்து லட்சம் அபராதம் விதிக்கும் மசோதாவை சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தாக்கல் செய்தார். இன்று சார் பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பத்திரப்பதிவுத்துறை அறிவித்துள்ளது. பதினான்கு வயதில் கிரிக்கெட்டில் சாதனை படைத்த சூரியவன்ஷி அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்தார் பீகார் முதல்வர். தருமபுரி அருகே இருபது கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட மலையூர் கிராமத்திற்கு விரைவில் மினி பேருந்து இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிலம், வீடு உள்ளிட்ட அசையா சொத்துக்களை பதிவு செய்யும் போது அசல் ஆவணங்களை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற சட்ட முன்வடிவு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கோடை விடுமுறையொட்டி சேலம், நாமக்கல், கரூர் வழியாக பெங்களூரு, மதுரை இடையே இன்று சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூரில் வரலாற்று சிறப்புமிக்க தியாகராஜ சுவாமி கோவிலின் தெப்பத் திருவிழாவானது அடுத்த மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் நடைபெறுவதையொட்டி தெப்பம் அமைப்பதற்கான முன்னேற்பாடு பணிகள் துவங்கியுள்ளன. கரியகோயில் நீர் தேக்கத்திலிருந்து இருபத்தி நான்கு நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. தமிழகத்தில் கடைகள், நிறுவனங்கள் சட்டப்பிரிவுகளை மீறினால் ஐம்பதாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு கவுன்சிலர் பதவி வழங்க கொண்டு வரப்பட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருகின்ற மே ஒன்றாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வருகின்ற ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட உள்ள நிலையில் சென்னையில் சில முக்கிய தன்னாட்சி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் விண்ணப்ப பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் உள்துறை சார்பில் நூற்றி இரண்டு அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார்.
கோயம்பேடு உள்வட்ட சாலையில் எட்டு கோடி ரூபாயில் அமைக்கப்படும் நவீன வசதியுடன் கூடிய இயற்கை எழில் கொஞ்சும் பசுமை பூங்கா மே இறுதிக்குள் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆண்டுதோறும் செப்டம்பர் ஆறாம் தேதி காவலர்கள் நாளாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். பத்மபூஷன் விருது பெற்ற நடிகர் அஜித் அவர்களுக்கு தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழ்நாட்டில் இரண்டாம் ஒருங்கிணைந்த நீலகிரி வரையாடு கணக்கெடுப்பு நிறைவு பெற்றது. கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் நடிகர் அஜித் குமார் உள்ளிட்ட நூற்றி பதிமூன்று பேருக்கு பத்மபூஷன் விருதினை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கினார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு திருமண முன்பணம் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும், அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை கால முன்பணம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரமாக உயர்த்தப்படும் என்றும், பொங்கல் போனஸ் சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியம் ஆயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும், மகப்பேறு விடுப்பு காலங்கள் பதவி உயர்விற்கு கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளையொட்டி இன்று முதல் ஒரு வாரம் தமிழ் வார விழா அனுசரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலம் பொதுமக்களிடம் சைபர் குற்றவாளிகள் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளனர் என்றும், மேலும் குற்றவாளிகளின் இருபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று சிம் கார்டுகள் முடக்கப்பட்டுள்ளது என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட நீதிபதிகள் எழுபத்தி ஏழு பேரை பணியிட மாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பூந்தமல்லி போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் தொடங்கியது. உழைப்பாளர் தினம், முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. தமிழகத்தில் அங்கன்வாடி ஆசிரியர்களுக்கு மாதத்தின் முதல் தேதியிலேயே சம்பளம் போட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் மூன்று கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார். மதுரை அழகர் கோவில் கள்ளழகர் கோவிலிருந்து சோலைமலை முருகன் கோவில் மற்றும் ராக்காயி கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல கோவில் நிர்வாகம் சார்பில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் நூலகர் உடற்கல்வி இயக்குநரிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக மே ஆறாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக பூங்குன்றன் அவர்களுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். திருத்தணி அரசு போக்குவரத்து பணிமனை அருகே பதினைந்து கோடியில் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் துரித வேகத்தில் நடைபெற்று வருகிறது.
தாட்கோ தொழிற்பேட்டைகளில் நவீன தொழில் தொடங்க நூற்றி பதினைந்து கோடியில் அடிப்படை வசதிகளுடன் ஆயத்த தொழில் கூடங்கள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. கோவை ஆர் எஸ் புரத்தில் பத்து கோடி மதிப்பில் அமையவுள்ள சர்வதேச ஹாக்கி மைதானத்திற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ஆட்சேபனையற்ற இடங்களில் குடியிருக்கும் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா வழங்கப்படும் என்று தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. திருவண்ணாமலை மாட வீதியில் இரண்டாம் கட்டமாக கான்கிரீட் சாலை அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோடை விடுமுறைக்கு அரசு பேருந்துகளில் பயணம் செய்பவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆன்லைனில் முன்பதிவு செய்யும் எழுபத்தி ஐந்து பயணிகளுக்கு குலுக்கல் முறையில் இலவச பயண சீட்டுகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள நூறு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருபது கோடி மதிப்பீட்டில் பசுமை பள்ளி திட்டம் உருவாக்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு அரசு துறை மற்றும் அமைப்புகளில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட ஐம்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு காணொலி காட்சி மூலம் பணி நியமன ஆணைகளை நேற்று வழங்கினார். தமிழக முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மாத ஓய்வூதியம் உயர்த்தப்படுவதாக பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் யூ பி எஸ் சி தேர்வில் வெற்றி பெற்ற ஐம்பது மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி மூன்று கோடி ரூபாய்க்கான பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியை அரசே ஏற்கும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நாம் நினைப்பது மக்களின் நலனுக்காக மட்டுமே என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோடை காலத்தை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு செல்ல கூடுதல் வாகனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.